சொல்லுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை. இன்றைக்கி ஜும்மா நாள் மிகவும் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா, போன வெள்ளிக்கிழமை இங்கே இப்ராஹிம் ஆஜாரி வந்தார், எம்எஸ்கேனுடைய ஃபவுண்டர். நம்ம முஃப்தி சாப் ஃபசலே கரீமும் அவருடைய சார்பாக வந்து நம்ம பள்ளிவாசலில் அணுகினார். அவங்க அணுகின பின்னாடி எம்எஸ்கேவை பற்றி நமக்கு விழிப்புணர்வு தந்தார். அதன்படி இன்ஷா அல்லாஹ் அவர் 10 நிமிஷம் அந்த போன வெள்ளிக்கிழமை அவரோட பேச சொன்னோம். அவர் பேசினார். ரொம்பவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறத பற்றி தான் அவர் பேசினார். அது என்னுடைய மனசு ரொம்பவும் இதாயிடுச்சு. காரணம், அல்லாஹ் குரானில் பல இடத்துல அதே தான் சொல்லிட்டு இருக்கிறான். அது உலகம் பூரா இன்ஷா அல்லாஹ் இது பரவணுன்ற நியத்து எல்லாருக்கும் இந்த நல்ல உள்ளங்கள் அல்லாஹ் எல்லாருக்குமே தரட்டும். ஆகையினால போன வாரத்தினுடைய தொடர்ச்சி இந்த வாரம் அது அவங்க வந்தாங்க, உழைப்பு செஞ்சாங்க. நம்ம மொஹல்லால எல்லாம் சர்வே எடுத்தாங்க. எங்கள் மொஹல்லால 150 குடியிருப்பு இருக்குது. அதில் 97 ஃபார்ம் தான் எங்களுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அதில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. அதில் உணவுக்கு பற்றாக்குறை இருக்கிறது. ஒரு 8 குடும்பத்தை தேர்ந்தெடுத்தாங்க இன்ஷா அல்லாஹ். அது இந்த ஜும்மாவில் நம்ம எல்லோரும் அது நம்ம பள்ளிவாசல் சார்பாக அது எல்லோரும் அதை பொறுப்பெடுத்துக்கிட்டோம் இன்ஷா அல்லாஹ். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது, நாளாக எங்களுக்கு இருக்குது. வரும் காலங்களில் இந்த எம்எஸ்கேவுடைய பணி மிகவும் அது நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். அவங்களுக்கு எல்லா பள்ளிவாசலும் இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ச்சியாக அது செயல்படுறதுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு தோஃபி செய்யட்டும். எல்லா பள்ளிவாசலுடைய முத்தவல்லிகளுக்கும் இதன்படி சொல்லக்கூடியது என்னென்னா, எல்லாரும் இது நீங்கள் அவங்களுக்கு அனுமதி கொடுத்து நீங்கள் செய்ய வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை பார்த்துட்டு எல்லாருக்கும் இதை அனுமதி. காரணம், இது திடீர்னு வந்து சொல்லும்போது என்னமோ ஏதோ நம்மக்கிட்ட காசு கேட்க வந்துட்டாங்களா, இல்லை கலெக்ஷனுக்கு வந்துட்டாங்களான்ற ஒரு எண்ணம் நமக்கு எனக்கே வந்துச்சு. அப்போது ஆகையினால அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அதுக்கப்புறம் என்ன அவங்க செய்ய போகிறாங்கிறதெல்லாம் ஒரு வாரம் 8 நாள் நம்ம பள்ளிவாசலில் இருந்து 10 பைசா அவங்களுக்கு நாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய செலவு அவங்களுடைய காசு. நம்ம மொஹல்லாவை சர்வை எடுத்து எல்லா ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளும் எப்படி இருக்குன்னு அறிஞ்சு அவங்க இது பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆகையினால எல்லா பள்ளிவாசலையும் முத்தவலிக்கும் இதன்படி சொல்லக்கூடியது என்னென்னா, இது நீங்கள் எல்லா பள்ளிவாசலும் இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தணும். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காரியமாக இது நான் எடுத்துக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் அதுக்கு உங்களுக்கும் இது அமல்படுத்துறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.